வணக்கம். நாம் போன வாரத்திலிருந்து இந்த ஆவி உலக தொடர்பை பற்றி பேசலாம் என்று சொன்ன உடனே எவ்வளவு ஆர்வத்தோடு பலர் பார்த்ததை நான் கேள்விப்பட்டேன். ஏனென்றால் இதற்கு உதாரணமாக சொல்கிறேன், ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அப்போது இருந்த டிவியிலே நேரடி ஒளிபரப்பு ஒருவரை என் சென்னையிலிருந்து ஒரு ஆவி உலகத்திலே மிக ஈடுபாடு கொண்டவர், அற்புதமாக சொல்லுவார். அது மட்டுமல்ல, எந்த ஆவியை கூப்பிட்டு பேசுமோ அது ஆவியுடைய அந்த சப்தத்திலேயே அந்த பேச்சை நாம் கேட்க முடியும் அளவுக்கு ஈடுபாடு உள்ளவரை வரவழைத்திருந்தேன். வந்து நாங்கள் அந்த டிவியிலே லைவ் ப்ரோக்ராம் போட்டபோது அநேகர் திடீரென்று நாங்கள் நினைத்த ஒரு பத்து இருபது பேர்கிட்ட அந்த கால் வரும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து கொண்டே இருந்தது. எங்களால் நிகழ்ச்சிக்கு ஒரு தேதி என்ன என்ன பிரின்சிபல் என்பதை பற்றி சொல்ல முடியவில்லை. எங்கள் தாத்தாவோட பேசணும், எங்கள் பாட்டியோட பேசணும், நம்ம மனைவி மனைவியோட இப்படி வந்துக்கிட்டே இருந்தோடனே அவர் அந்த அட்ரஸை வாங்குவார். அட்ரஸை வாங்கிட்டு பேர், இறந்த நேரம், இறந்த தேதி மற்றவர்களை கேட்டுவிட்டு அவர் கண்ணை மூடிக்கொண்டு ஒரு அதீத நிலை அடைந்த உடனே அந்த ஆவி அவர்களுடைய வந்த உடனே பேச ஆரம்பிப்பார். இப்போ என்ன இதெல்லாம் ஆச்சரியமாக இருந்த உடனே பலர் கேட்டு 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 எங்களால் ஒரு மணி வரை போட்டு கூட, பத்துலேருந்து ஒரு மணி வரை போட்டு கூட முடியாத அளவிற்கு வந்தவுடனே நான் கேள்வியாக சொன்னேன், இதற்கு மேல் வேண்டியவர்கள் எல்லாம் எங்கள் இல்லத்தில் வந்து பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு நாங்கள் அந்த ப்ரோக்ராமில் உள்ள மற்றவர்களை மூடிவிட்டு வருவதற்கு முன்னால் வீட்டிலே ஒரு இருபது பேர் வரிசையில் உட்கார்ந்திருந்தார்கள். எங்களுக்கு எனக்கு ஆச்சரியம். இப்போதானே ஸ்டுடியோவில் சொன்னோம், சார் நீங்கள் ஸ்டுடியோவில் கேட்க முடியாதவங்க நேரம் வாங்கன்னு சொன்னீங்க சார், நாங்கள் வந்திருக்கோம்னு பார்த்தா வீடு நிறைந்து கூட்டம். அப்பொழுதுதான் நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு மனிதருக்கு அந்த ஆவியோடைய பேசுவது என்பது ஒன்று, அதோட அவருடைய எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என்ன ஆர்வத்தோடு இருக்கிறார் பார்க்கும்போது நாங்கள் சொல்லுவது இப்ப நாங்கள் அதை ஒரு ஆன்மீகத்தில் சொல்லும்போது பஞ்சமகா யஜ்யம் யஜ்யம் என்று சொல்லுவோம். அதிலே பித்ரு யஜ்யம் என்பது முக்கியமான ஒன்று. ஆக நாம் முன்னோர்களை பற்றி நாம் மனதிலே நினைத்து அவர்களுக்கு ஒரு வணக்கம் தெரிவித்து அவர்களுக்கு பிடித்தமானதை செய்து நாம் கொடுப்பது அந்த பித்ரு யஜ்யம் என்று சொல்வதிலே சொல்லுவோம்.
அது நல்லவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு கெட்ட குணங்களோடு இருந்தவர்களாக இருந்தால் கூட நீ கண்டிப்பாக அவர்களையும் அழைத்து பேச வேண்டும், அவர்களுக்கும் வணக்கம் சொல்ல வேண்டும். நல்லவர் என்றால் நல்ல ஐயா, நீங்கள் உங்களுடைய குணாதிசயங்களைப் போல எனக்கு தந்து நான் நல்ல செயல் புரிந்து மனதளவில் உடல் அளவில் நன்றாக இருக்க வேண்டும் என்று கேட்கலாம். ஒருவர் கேடாக செயல்களை செய்து கொண்டிருந்தவர் என்றால் நான் அவரையும் அழைத்து வணக்கம் சொல்லி உங்களுடைய எண்ணமானது எங்களுக்கு சிறிதளவும் வராமல் இருப்பதற்கு நீங்கள் அருள்புரிய வேண்டும் என்று அவரையும் வணங்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆக பித்ருக்கள் என்று சொல்லும்போது நம் அந்த ஏழு ஏழு ஜென்மங்கள் என்று சொல்வார்களே, அந்த ஒவ்வொரு ஜென்மங்களிலிருந்தும் நமக்கு ஒரு பெர்சன்டேஜ் நமக்கு கிடைத்துதான் நாம் உருவாகி இருக்கிறோம் என்பதுதான் தத்துவமாக சொல்கிறார்கள். இந்த தத்துவங்கள்லாம் உண்மை நாம் பார்க்கிறோம். சிலர் பார்த்தீங்கன்னா தி கேரக்டர் என்று சொல்வது அப்பா போலயே பிள்ளை அந்த பின்னால கையை கட்டிட்டு போவார்னா அந்த மாதிரி ஸ்டைலாக போல பார்க்கிறோம். அது பார்க்கும்போது சில மேனரிசம் என்று சொல்வார்கள். அந்த செயலை செய்யும் போது அவருடைய தகப்பனார் அல்லது பாட்டனார் ஞாபகம் வர அளவிற்கு அது கேரி ஓவர்னு சொல்லுவது. அந்த நாங்கள் தான் இதுதான் சொல்றது. நாங்கள் சொல்ல சொல்ல சொல்லும்போது அந்த ஆன்மீகத்திலும் சொல்லப்பட பார்க்கும்போது அப்போ பார்க்கும்போது ஆவி உலக தொடர்பு என்பதை பலர் கேட்பாங்க, என்ன சார் நீங்கள் பெரிய இன்ஜினியராக இருக்கீங்க, சயின்ஸு விஞ்ஞானம் எல்லாத்தையும் படித்தவர்களாக இருக்கீங்க, இந்த ஆவியை நம்பிக்கிட்டு போய் இருக்கீங்களே சார், இதை ஏன் சார் போய் சேர்ந்து பதினஞ்சு வருஷமாக நோண்டிட்டு இருக்கீங்க சார் அப்படின்னு கேட்பவர்கள் உண்டு. அப்போது அவங்களுக்கு நான் சொல்லுவேன், அதை முழுமையாக நம்ப விட்டாலும் சில நம்பத்தகுந்த காரியங்கள் விஷயங்கள் நடப்பதை நான் என் வாழ்க்கையிலே பல பார்த்திருக்கிறேன். ஏன் நடக்கிறது என்று சொல்ல முடியாத அளவிற்கு அதே சமயத்திலே சில இறந்து போனவர்களால் மட்டுமே செய்ய முடிந்த செயல்கள் நான் சொல்லும்போது சொல்லுகிறேன். அந்த மாதிரி செயல்களை பார்க்கும்போது எப்படி செய்ய இந்த இல்லைன்னா சைக்காலஜி போல தாட் ரீடிங் நான் பேசும்போது என் மனதில் உள்ளதை தெரிந்து சொல்லிவிடலாம். என் மனதிலே அது இல்லை, அவரை பற்றி தெரியாது, இதுவரை நான் அறிந்தாத, பட் அவரை பற்றி சொல்ல முடியும் என்றாலே ஆச்சரியமா இருக்கும். சில நேரங்களில் அதை நான் நிகழ்வு நிகழ்ச்சிகளை சொல்லுகிறேன். இதில் ஈடுபாடு கொள்வதற்கு ஒரு காரணம் அமைந்தது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே தூத்துக்குடி பவர் ஹவுஸிலிருந்து மாறுதலாகி காஞ்சிபுரம் சென்று அங்கு எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் ரூரல் என்று ஒரு போஸ்டில் காஞ்சிபுரத்தில் போய் சேர்ந்திருக்கிறேன். அப்பொழுது எனக்கு கீழே ஒரு ஏஇ அவர்கள் இருந்தார்கள். நன்றாக அலுவலகத்தில் மட்டுமல்லாமல் நேர மற்றவர் நன்றாக செய்யும் தன்மை உள்ளவர். ஆக அவர் எது சொன்னாலும் நமக்கு செய்யணும் போல ஒரு எண்ணத்தை உருவாக்கியவர். அவருடைய வீட்டிலே பக்கத்திலே ஒரு பெண் குழந்தை, ஒரு பதினேழு பதினாறு பதினேழு வயசு உள்ள பிள்ளை வீட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது. அவருடைய தகப்பனார் மிக ஏழ்மையிலே ஒரு ஹோட்டலிலே சர்வராக இருந்தவர். இப்படி இருந்தபோது திடீரென்று ஒரு காலையிலே ஒரு பத்து மணிக்கு போல அடுப்பிலே கீழே மண்ணெண்ணெய் ஸ்டவ்ல வேலை பார்த்து கொண்டிருந்த பெண்மணி உடம்பிலே மண்ணெண்ணெய் சிதறிதா எப்படின்னு தெரியாமல் ஸ்டவ் வெடித்த மாதிரி தீ பிடித்து விட்டது. உடம்பிலே தீ காயங்கள் போல அந்த பெண்மணி அங்கிட்டு இங்கிட்டு தீ பிடிச்சிருச்சுன்னு ஓடுறா. காப்பாற்றுறதுக்கு ஆள்கள் ரொம்ப இல்லாமல் முதுகுலெல்லாம் அவளுக்கு பேர்ன்ஸ் என்று சொல்லுவோமே அந்த எரிந்து விட்டது. சில பகுதிகளில் ஆக அவளுக்கு எப்படி உடனே அலுவ ஆஸ்பத்திரியில் சேர்த்திருந்தார்கள். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி என்றால் தெரியும், அது ஏழை குழந்தை என்று சொல்லும்போது ஏழை பெண்மணி என்றால் அவளுக்கு உள்ள ட்ரீட்மெண்ட் ஆளே இல்லாத மாதிரி கட்டிலுக்கு கீழே ஏதோ ஒரு பாயில் உருட்டி விட்ட மாதிரி விட்டுருந்தாங்க. அப்போ என்னுடைய சிஷ்யன் இருந்த அந்த ஏஇ அவர்கள், ஐயா நமக்கு ஆரம்பம் எல்லாரும் ஐயாவுக்கு நல்லா தெரியும், நீங்கள் உனக்கு உங்களுக்கு தெரிந்தவர் போல நீங்க வந்து அந்த குழந்தையை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரிந்தவர் என்ற உடனே அவருக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கய்யா அப்படின்னு. அதனே அப்படி சொல்றேன் நான் நானே வந்து ஆரம்பம் கூட்டு வந்து கண்டிஷனை காமிச்சு ட்ரீட் பண்ண சொல்லுகிறேன் என்று நான் அங்கு ஆஸ்பத்திரி சென்றேன். அவர் நண்பராக இருந்தவர் நன்றாக மறுநாள் இருந்து அதற்கு ஹார்லிக்ஸ் என்ன ஊட்டச்சத்துக்களுக்கும் நன்றாக ஒரு கட்டில் இடம் போட்டு நல்லா செஞ்சாங்க. இரண்டு நாட்களிலே அந்த பேர்ன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பித்தது. அப்ப அங்க உள்ள ஒரு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தர் இருந்தவர், ஐயா நான் சொல்லுகிறேன் என்று தவறாக நினைக்காதீர்கள், இது கீழ்ப்பாக்கத்துல பேர்ன்ஸ் வார்டு என்று தனியாக பிரிவு இருக்கிறது, நன்றாக சிகிச்சை இதற்காக இருக்கும், இங்கு நாங்களும் பண்ணுகிறோம், இருந்தால் கூட இது பதினாறு பதினேழு வயசு குழந்தையாக இருப்பதால் அந்த புண் ஆறிய உடனே வடு என்று சொல்வது வரும்போது ஒன்று அதுக்கு குனிஞ்சிட்டு கோன் விழுந்துட்டு போனாலும் அசிங்கமா போயிடும், நிமிர்ந்துக்கிட்டு ஒரு மாதிரி இருந்தாலும் பொம்பளை பிறந்தாலும் அது ஒரு அசிங்கமா இருக்க மாதிரி இருக்கும். ஆக இதற்கு இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி என்று சொல்லப்பட்டதை செய்து நிவர்த்தி நன்றாக செய்து விட்டாலே எந்தவித குறைபாடு இல்லாமல் இருக்க முடியும், அதனுடைய வாழ்க்கையிலே பின்னால் நன்றாக இருக்கலாம் என்பதை சொல்லும்போது எனக்கு அப்பொழுது அனுப்புவதற்கு அலுவலக பணியில் இருந்தாலும் முடியாத போது அங்குள்ள காஞ்சிபுரத்தில் இருந்த ஜேசிஸ் ரோட்டரி போல ஒரு சங்கத்தை கூப்பிட்டு, ஐயா உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் தருகிறேன், இந்த மாதிரி இந்த குழந்தையை கீழ்ப்பாக்கத்துக்கு கொண்டு போய் அனு அட்மிட் செய்ய வேண்டும், அதற்கான உதவி நீங்கள் செய்ய வேண்டும்னால் அவர்கள் உடனே மனம் வந்து நாங்கள் நன்றாக செய்கிறோம் ஐயா, அந்த குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக செய்கிறோம் என்று சொல்லி அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். அன்னைக்கு சாயந்தர நேரத்தில் கிளீனாக நம்ம அவளுக்கு ப்ராஜெக்ட் உடனே அவங்க ஜேசிஸ் கொடியர் மாதிரி வச்சு ஒரு நல்ல ஆம்புலன்ஸில் ஒரு படுக்கையோடு படுத்து அப்படி ஏற்பாடு செய்து அங்கே டாக்டருக்கு ரிசீவ் பண்ணுறதுக்கெல்லாம் சொல்லி கேஸ் எல்லாம் போயிடுச்சுங்க. அந்த போகும்போது அந்த குழந்தை என்னை பார்த்து நேர்ந்து நிமிராக நிற்க முடியாது, படுத்த நிலையிலே நிமிர்ந்து, ஐயா நீங்கள் செய்த உதவியை நாங்கள் என்று மறக்க மாட்டோம், ஆக இவ்வளவு உதவி செய்தீர்கள், நன்றாக இருப்பீர்கள் ஐயா என்று கும்பிட்டு வாழ்த்தி விட்டு அந்த ஆம்புலன்ஸ் போய். ஆக அந்த தெருவிலே அன்றைக்கு சாயந்தரத்திலே அந்த தெரு முழுவதும் அந்த தெரு பக்கத்து தெரு எல்லா இடத்துலையும் அந்த பிள்ளை பேரை சொல்லி அந்த பிள்ளைக்கு வந்த வாழ்வை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக அங்கே இருந்த பிள்ளை நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. இப்போ மெட்ராஸுக்கு கொண்டு போய் பெரிய பெரிய ட்ரீட்மெண்ட்டாக நல்லா கிடைக்குது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஆண்டவன் ஒருத்தர் இன்ஜினியர் இருக்கார் போல இருக்கு, அவருடைய ஏற்பாடு தான், அவர் நல்லா செஞ்சிருக்காரு வச்சிருக்காருன்னு இன்னைக்கு புகழ்ந்து அப்படி புகழ்ந்து பேசி கேள்விப்பட்டேன். மறுநாள் காலையிலே அந்த குழந்தையை அது புண்ணை கிளீன் பண்ணி இது பண்ணிருக்காங்க, நல்லா தண்ணியில் குளிப்பாட்டிட்டு ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அதுக்கு ஜன்னி மாதிரி வந்து இறந்து விட்டது.
இறந்து போய் கூட நியூஸ் சொல்றாங்க, சார் நேற்று நீங்கள் கொண்டாந்து சொல்லி இந்த ஜேசஸ் அட்மிட் பண்ண பொண்ணு இன்னும் கேஸ் என்ட்ரி கேஸ் கூட இங்கேருந்து போகல, அதுக்குள்ளே இறந்து போச்சு சார். அந்த உடம்புக்கு கொண்டாட முடியாத அளவுக்கு இங்கேருந்து போய் என்ட்ரி போட்டு வர்றதே பெரிய பிரச்சனையாக போச்சுங்க. ஆக அதே தெருவிலே ஒரு தெருவில் மூன்று தெருவிலும் முன்பு எப்படி புகழ்ந்து மறுநாள் முந்தின நாள் பேசினார்களோ அவர்களெல்லாம் இங்கேயாவது உயிரோடு அந்த பிள்ளை இருந்தது, கொண்டே சேர்த்து இந்த ஆண்டவன் ஒருத்தன் தான் போல இருக்கு, கொண்டே சேர்த்து கொண்டுட்டாங்க என்று பேச்சு வந்தவுடன் எனக்கு சாதாரணமாக இருந்த எனக்கு ஒரு வருத்தம். நான் ஏன் இதில் ஈடுபாடு கொள்ள வேண்டும்? அந்த குழந்தைக்கு எனக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லையே. முதல் நாள் அதற்காக ஆஸ்பத்திரியில் போய் பார்த்து சம்பந்தம் பண்ணி மெட்ராஸ்க்கு அனுப்பி அதை இறந்தும் போய்விட்டதே, ஒரு சோக சம்பவமாக போய்விட்டது. இதற்கு காரணமாக கூட நான் இருந்தது போல் தெரிகிறது. எதற்காக எனக்கும் அந்த குழந்தைக்கு என்ன சம்பந்தம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் தூண்டப்பட்ட நான் எப்படியா பண்ணலான்னு போதுதான் அங்க சென்னையில டாக்டர் சோமசுந்தர் என்று ஒரு ஹிப்னாட்டிஸ்ட் ஒருத்தர் உண்டுங்க. ரொம்ப நண்பர் எனக்கு, நிறைய புத்தகங்கள் கூட எழுதியிருக்காருங்க. அதோடு ரவிச்சந்திரன், இப்ப ஆவி உலக ரவிச்சந்திரன் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப எல்லாம் அவங்கெல்லாம் ஒரு நல்லா இருக்காங்க. அதே தொடர்பு ஆவி உலகத்தை அவர் மெயினாக வச்சு புஸ்தகம் ரெண்டு புஸ்தகம், ஆவி உலகம் ஒன்று ஒன்று ஒன்று, இன்னொன்று வந்து ஒரு மனோசக்தின்னு ஒரு புக்கு, ரெண்டு புஸ்தகம் வெளியிடுறாரு. நல்ல ஒரு சிறப்பாக இருக்கிறார், செய்கிறார், மக்களுக்கு சேவை செய்கிறார். அவர்கிட்ட அவர் வச்ச உடனே, சார் இதை நம்ம சில உண்மைகள் நானும் பார்த்துருக்கேன் சார், நானும் பேசியிருக்கேன் சார், இதை ஒரு அமைப்பாக வைக்கணும் சார் சென்னையில் அப்படின்னு நான் தலை தொழிற்சங்க தலைவனாக local, district, state level, all India level இருந்ததுனால எனக்கு அந்த பைலாஸ்னா என்ன, எப்படி உண்டாக்குறது, எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி நடத்துறது, அந்த டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே தெரியுங்கன்னா, சார் நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு அமைப்பாளர், பிஆர்ஓ அண்ட் ரிசர்ச் டைரக்டர்னு இருக்கணும் சார்னு சொன்னாங்க. நானும் இருந்தேன். ஆக எனக்கு என்னென்றால், முதலாவதாக அந்த ஒருத்தர் தொடர்பு கொண்டு ஆவியோடு பேசுகிறார் என்றால் அவரிடம் இந்த குழந்தையுடைய படத்தை கொடுத்து பேச கூப்பிடுங்க, பேசலாம் என்று சொல்ல, என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்று எந்த விவரமும் சொல்லவில்லை. நான் அந்த குழந்தை இங்க இது மாதிரி ஒரு தீ விபத்துல போச்சு, இங்க ஆக்சிடென்ட் ஆச்சு, இதெல்லாம் ஒன்றும் சொல்லாம இந்த படத்தை மட்டும் கொடுத்து பேரு, அந்த பிள்ளை பேரோட மறந்து வச்சுங்க, ஏதோ ஒரு பேர் சுசீலான்னு வச்சுக்கோங்க, சுசீலாங்கிற பேரை கொடுத்துட்டு இந்த பெண்ணை கூப்பிடுங்க என்னுடைய ஆவியை. அந்த பேசுபவர் டிரான்ஸ் கண்டிஷன் என்று சொல்லப்பட்ட ஆவி உலகத்தோடு தொடர்பு கொண்டு ஒரு கைடிங் ஸ்பிரிட் என்று சொல்லப்பட்ட அந்த வழிகாட்டும் ஆவி அவரிடம் வந்து பேசி கொண்டிருக்கும் போது பார்த்த இந்த படத்தை முன்னால் வச்சு சொல்லுங்கன்னு சொன்னோடனே இந்த இந்த பெண்ணை கூப்பிட முடியாதுங்க என்னால். ஏன் பார்க்க முடியாது? இது விபத்திலே, வீட்டிலே ஒரு தீ விபத்திலே மாட்டி தவறி இறந்து போயிடுச்சு. அந்த ஆத்மா இன்னும் அங்கதான் இருக்க ஒழிய அதற்கு இன்னும் இங்க ஆவி உலகத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இப்பொழுது நாம் செய்யப்படவில்லை. அதற்கு செய்யணும்னா என்னன்னு நான் சொல்லித்தரேன், செய்யுங்க. ஆக இந்த ஆவி அடைந்து கூப்பிட முடியாது, அதோடு பேச முடியாது. ஏனென்றால் அது இருக்கும் இடமே வேறு. எந்த இடத்துல விபத்து நடந்ததோ அந்த இடத்தில் தான் இருக்கிறது என்று சொன்ன உடனே எனக்கு ஆச்சரியம். எப்படி தீ விபத்துன்னு சொல்றேன், அங்க இருக்குங்க, இவ்வளவு எப்படி தெரியும்? ஒண்ணுமே நம்ம சொல்லலையே. இது இறந்த விதத்தை பற்றி எதுவுமே சொல்லாத போது இப்ப எப்படி சொல்ல முடியும்னு பார்த்தபோது நான் ஒரு கேள்வி இன்னொன்று, இது இறந்ததுடைய காரணம் என்ன, இந்த இறந்த இந்த பெண்ணுடைய ஆத்மா அல்லது ஆவி என்று சொல்லப்பட்டது என்னை பற்றி என்ன நினைக்கிறது, இவன் நான் தான் அவளுடைய மரணத்துக்கு காரணம் என்றும் அல்லது அந்த காரணத்திற்காக என்னை பழிவாங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு எண்ணம் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அவங்க குடும்பத்தில் எப்படி நினைச்சுக்கிறாங்கன்னு தெரியும். இதெல்லாம் தெரியணும்னு சொன்னேன். உடனே கண்ணை மூடி நான் சென்று அங்கு இருக்கும் ஆவியிடம் கேட்டு விவரம் தெரிந்து வருகிறேன் என்று சொல்லிட்டு ஒரு ஒரு ஐந்து ஒரு ரெண்டு மூணு நிமிடங்கள் அமைதி. அந்த ஆவியானது நாங்கள் பேசிக்கொண்டிருந்த அந்த கைடிங் ஸ்பிரிட் என்று சொல்லப்பட்ட வழிகாட்டும் ஆவி என்பது அந்த இடத்திற்கு சென்று அங்கிருந்து செய்திகளை சேகரித்து வந்து சொல்ல ஆரம்பித்து திருப்பி பேச ஆரம்பித்தார். ஆக அந்த குழந்தையுடைய ஆத்மா நல்ல ஒரு வருந்தத்தக்க இறப்பாக இருந்தாலும் உங்களை பற்றி எந்த விதமான தவறான எண்ணம் கொள்ளவில்லை. ஆக அதே சமயத்திலே அவங்க குடும்பத்தார்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ செய்ததற்கு செய்தோம் நடந்து விட்டது என்றுதான் இருக்கிறார்களே, எந்த வித குறைபாடும் இல்லை. இந்த பெண்மணி இறந்ததற்கு காரணம் இங்கிருந்து முந்தைய நாள் டிரான்ஸ்போர்ட் செய்வதற்காக இங்கிருந்து காஞ்சிபுரத்திலிருந்து சென்னைக்கு செல்ல வேண்டுமே, அந்த குழந்தைக்கு வழி இல்லாமல் ஒரு இருக்க வேண்டும் என்பதற்காக நிறைய மருந்து, சில மருந்துகளை கூடுதலாகவோ குறைவாகவோ அந்த உடம்புக்கு ஏற்றுக்கொள்ளாத மருந்து உள்ள போனதுனால மறுநாள் இந்த ஜர்னி மாதிரி வந்துருச்சு அப்படின்னு மருந்து பேர் முதற்கொண்டு வந்ததுங்க. எங்களுக்கு என்ன தெரியும், இந்த ஆடாமைசின், இந்த மைசின், சோமைசின், காச்சாமைசின். ஆக நான் கூட கேட்டோம், ஒரு டாக்டர் கேட்டோம், இதெல்லாம் வந்து செடேட்டிவ் மெடிசன் சார், ஒரு மாதிரி அப்படியே ஒரு வழி இல்லாமல் கும்முன்னு ஒரு மாதிரி இருக்கிறதுக்காக கொடுக்கப்படுறது சார் அப்படின்னு சொன்னோம். அது மட்டும் கேட்டுட்டு விட்டுட்டோம். ஏன் யார் டாக்டர் கொடுத்தாங்கன்னா ஒரு நல்லா இருக்கட்டும், வழி இல்லாமல் இருக்கட்டும்னு ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் செய்யப்பட்டது. அதை போய் நம்ம போய் பார்த்து பெருது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நம் நேரம் சென்று கொடுத்து விட்ட போது இந்த நிகழ்ச்சி முடிந்த உடனே எனக்கு ஒரு இது எப்படி இதெல்லாம் வருது, அதாவது அங்கு ஏதோ இதில் ஒரு ஆவியை பேசுவது ஆவி என்பதை பற்றி சில உண்மைகள் இருக்கும் போல இருக்கே. ஆக நமக்கு தெரியாததெல்லாம் இல்லை என்று நினைக்கக்கூடாது என்பது என்னுடைய அடிப்படை கொள்கை. ஆக உன் நம்ம அறிவு கெட்டியபடி பார்க்கும்போது சில போன ஜென்மங்கிறாங்க, பேய்ங்கிறாங்க, பிசாசுங்கிறாங்க, சில வைப்ரேஷன் நம்ம நம்ம சாதாரணமாக இன்ஜினியராக சொல்றேன், பேசுவது கூட சப்த ஒலிகள் கூட டுவெண்ட்டி சைக்கிள் இருந்து இருபதாயிரம் சைக்கிள் தான் நமக்கு கேட்கும். ரெண்டு காது இருக்கு, அற்புதமான கேட்கிற கேட்கிற காது இருந்தா கூட அந்த இருபது சைக்கிள் கீழே சத்தம் போனாலும் கேட்காது. டுவெண்ட்டி தௌசண்ட் சைக்கிளுக்கு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துக்கு மேலே கேட்காது. கீ ஏ ஒன்றும் கேட்கல சார், ஒன்றும் கேட்கலாம அங்கே கத்தும். அவங்க அதுக்கு சென்ஸ் ஆகலை. ஆக இப்படி நமக்கு சென்ஸ் ஆகாம இருபதாயிரத்துக்கு மேலே போச்சுனாலே நிறைய பூச்சிகள் இருக்கு, பழக்கங்கள் இருக்குன்னா அந்த நாய் சில இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ஃப்ரீக்வன்சியில் அவங்க தொடர்பு கொள்வாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆச்சரியமான விஷயம் தானே. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த நாய் போய் தடக்க திரும்ப பார்த்தீங்கன்னா மாட்டுக்கொட்டையில மாடு மா நம்ம ஆளு என்ன சொல்லுவாங்க, அங்க காட்டு கருப்பு ஏதாவது போகுது சார். அதை அது அப்ப அந்த காற்று கருப்பு என்பது ஏதோ ஒரு வேகத்தில் செல்லுகிறது. இது இந்த மாட்டினாலே அந்த பசுவினால் அதை உணர முடிகிறது, சத்தம் கொடுக்கிறது பயந்து. நாய் பார்த்தீங்கன்னா சில நேரம் உழகிற மாதிரி சில இது புரியாம சத்தத்தை உண்டாக்கும். ஆக நமக்கு தெரியாது, நம்மால் கேட்க முடியாத போது சப்தம் இல்லை என்று நினைக்க வேண்டாம். There are so many sounds are there. Even now இங்க அந்த இருபதாயிரத்துக்கு மேலே ஒன்று ஒன்று பேசுவோம். ரெண்டு நாய் பேசுது, ரெண்டு ஏதோ பேசுதுன்னா கூட நமக்கு கேட்காது. நம்ம தொந்தரவு கேட்டா தொந்தரவு. அந்த சினிமாவில் காமிச்ச மாதிரி தேவையில்லாத நம்ம இருக்கிறதே போதும். ஆக நமக்கு பார்க்கும்போது அது ஏதோ ஆச்சரியமா இருக்கு. சில பூச்சிகளை பார்த்தீங்கன்னா வினோதமான, நம்ம ஊர்ல மலை மலை பூச்சி நாங்கள் மலை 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 எங்கிட்டு போய் இதுன்னா அப்படி கையை தூக்குற மாதிரி பச்சை இலை மாதிரி இருக்கும், வேப்பலை மாதிரியே இருக்கும். அது செடியிலே பூச்சினே தெரியாது, செடி மாதிரியே இருக்கும். அது மூக்கு இதெல்லாம் அப்படி கையாட்டி மழை மலை பூச்சி மழை பெய்யும்னா சொல்லுண்டா அப்படி பையன். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இந்த பூச்சி இதே மாதிரி பூச்சி இன்னொன்று எங்க இருக்கு தெரியல. அந்த பூச்சியோட இது சேர்ந்து நிறைய முட்டை போட்டு குட்டி போட்டு என்னமோ செய்யுது. அது எப்படி செய்யுது தெரியாது. அப்ப இந்த பூச்சியானது ஏதோ ஒரு சப்தத்தையோ ஒளியையோ அல்லது ஒரு ஒன்றை உண்டாக்கி அது அதனுடன் மற்றொரு தொடர்பு கொள்ளும் தன்மையை பெற்றதாக இருக்குதுன்னா நமக்கு தெரியல. ஆக நமக்கு தெரியாதது புரியாதது மற்றதெல்லாம் இல்லை என்று நாம் நினைக்க வேண்டாம். சரி, புரிஞ்சுக்கிட்டே நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் இந்த இதுக்கே சொல்லுவோம், உனக்கு அறிவு இல்லாம இருக்கியா, உனக்கு அறிவு இல்லாம இருக்கேன்னு நீ உணர்வதற்கு உனக்கு அறிவு வேண்டாமா. பாத்தீங்களா எவ்வளவு டீப்பா போறோம். உன் அறியாமையை புரிந்து கொள்வதற்கு அறிவு வேண்டும் என்றால் அவன் நான் எல்லாம் தெரிஞ்சவன், அதை எனக்கு தெரியுமே, இது தெரியுமே, ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். அவன் அறியாமல் இருக்கான்னா அவன் அறியாமல் இருப்பதே அவன் தெரியவில்லை. ஆக அது தெரிஞ்சிருக்கணும்னு நாங்கள் சொல்லுவோம். அது மாதிரி பார்க்கும்போது இப்படி உள்ள ஒரு தொடர்பு உள்ள ஆவிகள் நாம் முழுமையாக ஈடுபாடு கொண்டு பிராக்டிக்கல் ஓரியன்டா செஞ்சு, அந்த ஹிப்னாட்டிஸ்ட் ஒருத்தர் இருந்தாரு, அவரு எனக்கு இதுக்கு நிறைய ஒருத்தர் ஆவி உலகத்துக்கு போக வச்சுட்டு பேசினா அப்படி இருக்கும், பேசினா அப்படி இருக்கும், ஆவி போனா அந்த பிறகு ஹிப்னாட்டிஸ் பண்ணா என்ன இருக்கும்னு சொல்லி. Then we had a very good doctor also. அந்த இஇஜின்னு சொல்லுவாங்க, எலக்ட்ரோ என்சைக்ளோகிராஃப்னு சொல்லி, மூளையில் அதிர்ச்சிகள் எப்படி வருது, ஆக ஒருவன் சாதாரணமாக இருக்கும்போது மூளை அதிர்ச்சி எப்படி இருக்கு, அவனை ஹிப்னடைஸ் பண்ணி கண்ணை அப்படியே ஒரு மயக்க நிலையில இருந்தா எப்படி வருது, மயக்க நிலையில இருக்கும்போது அவன் மேல ஆவியை கொண்டாந்து இறக்கணும்னா என்ன வருது, என்ன வேவ்ஸ் வருது, மாற்றம் இருக்கா, இதெல்லாம் சயின்டிஃபிக்காக we did. And even நாங்கள் எது வரைக்கும் போனோம்னா ஆவியுடன் பேச்சு தொடர்பு கொள்வதற்கு அளவுக்கு நாங்கள் சென்று அமெரிக்காவிலிருந்து ஒரு டாக்டர் டாக்டர் ஜார்ஜ் மீக்ஸ் என்றவர் ஒரு எங்களுக்காக ஒரு விஞ்ஞான கோட்பாடு அனுப்பியிருந்தார். அந்த ஸ்பட்னாய்ஸ் தேரி என்று ஹை ஃப்ரீக்வன்சி ரெண்டு ஆண்டனா வச்சுட்டு உள்ளார இன்டரப்ஷன் எப்படி உண்டாக்குறதுலாம் இப்படிலாம் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணோம். அது பதினைந்து ஆண்டுகள் பதினாறு ஆண்டுகள் நான் ஆராய்ச்சி. ஆனால் அதுலேயே முழுசா நம்ம நம்பிக்கைன்னா ஓரளவுக்கு செய்து செய்து தெரிஞ்சுக்கோங்க. பட் எந்த செயலும் நீங்கள் செய்யும் செயலை வைத்து தான் உங்களுக்கு எதிர்வினை வருகிறது தான் பொழுது எப்படி செய்யலாம் என்ன செய்யலாம்னு ஒரு கைடன்ஸ் வேணா எடுத்துக்கலாம் முடியும், வேற எதுவும் இல்லைன்னு சொன்னோம். இப்படி பார்க்கும்போது இந்த ஆவி உலகத்தை பற்றி நான் ஈடுபாடு கொண்டதை பற்றி உங்களுக்கு சொல்வதற்கு காரணமே, நீ பலர் வந்து ஆவிங்கிறது இருக்கா இல்லையா, பேய்க்கும் ஆவிக்கு என்ன தொடர்பு, அதுக்கு என்ன தொடர்பு, பேய்னா என்னமா ஆளை அடிச்சு விடுங்கிறாங்களே, வேண்டாத ஆளை அடிச்சு விடுமா, வேண்டிய ஆளை அடிக்குமா, இப்படின்னு பழி வாங்குறதுன்னா என்ன, இப்படிலாம் பல ஒரு குழப்பங்கள் இருக்கும்போது இப்பொழுது உங்களுக்கு மனதிலே ஐயாவே சொல்லிவிட்டால் தன் வாழ்க்கையில் நடந்த உண்மை நிகழ்ச்சி என்பதை வைத்து சொல்லும்போது உங்களுக்கும் சார் ஏதோ ஐயா வரைக்கும் சொல்றாருன்னா ஆவிங்கிறது இருக்கும் உங்களுக்கு வரிசையா அவருடைய அது சொல்ற பாடத்தை கேட்போம், நமக்கு ஏதாவது அதை வைத்து பலன் பெற முடியுமா என்று சொல்லும் போதுதான் உங்களுக்கு அந்த அறிவு ஞானத்தை நான் முதலில் சொன்னேன். அதுக்கு அடுத்தபடி இதை நீங்கள் கற்றுக்கொண்டால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஏன்னா எது செஞ்சாலும் இதை செஞ்சால் எனக்கு என்ன இருக்கும்? இப்போ ஆஃபீஸில் கையெழுத்து போட்டால் எனக்கு என்ன கிடைக்கும்? டிபார்ட்மெண்ட் ஒவ்வொன்றும் பாருங்க, இதை செஞ்சால் இதை படிச்சுக்கிட்டா எனக்கு என்ன கிடைக்கும்? எனக்கு அதெல்லாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை சார். நான் நண்பர் நான் தான் முன்னே ஒரு தடவை சொன்னேன், நான் எனக்கு கொத்தமல்லி மட்டும் வறுக்க தெரிஞ்சால் போதும் சார். அந்த பக்குவம் தெரிஞ்சு இந்த ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திட்டா போதும், நல்லா விளக்கி விட்டுருவேன். நீங்கள் சொல்கிற மாதிரி இதை பற்றி படிக்கணும் அதை பற்றி படிக்கணும் எதுக்கு சார் வீணா? அது எது படிச்சுட்டு உட்காருங்க. ஒருத்தனை எம்ஐ பிஹெச்டின்னு அவன் பணத்தை கொடுத்தா சொல்ல போறேன். ஆக நான் சொல்லுவதெல்லாம் நீயாக படித்து அறிந்து உணர்ந்து அதனுடைய இன்பத்தை நீ அனுபவிக்க வேண்டும் என்றால் it is it has to be done by you, உன்னால் தான் செய்ய வேண்டும். அதுக்காக அடுத்தவன்ட்ட பணம் கொடுத்து வாங்கலாம் வேற. அந்த அருமை அந்த அறி அறிவை பெறுவதால் வரும் இன்பம் என்பது உங்களுக்கு தெரியாவிட்டால் அவ்வளவுதான். நம்ம பணத்தை கொடுத்து வண்டி வாங்கிக்கலாம்னு நினைக்கிறோம். ஆக இப்படி பார்க்கும்போது ஆவி உலகம் என்பது என்ன, அது சேர்ந்து அதை படித்தால் என்ன வரும் என்று உங்களுக்கு ஆசை தூண்டப்பட்டு விட்டதால் அடுத்த வாரத்திலிருந்து அந்த பதினொன்றே மணி என்னால ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆவியை பற்றி கேட்கணையா, எப்படி நம்ம தொடர்பு கொள்ளணும்னு ஆர்வத்தோடு இருப்பீர்கள் என்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. உங்கள் ஆர்வத்திற்கு அதுக்கு இறை போடும் அளவிற்கு அற்புதமாக நான் ஒவ்வொரு வாரமும் ஒரு மேக்சிமம் ஐந்து வாரத்தில் முடிச்சிருவோம் நம்ம கிளாஸை. அவ ஆவி உலக தொடர்பு என்பது எதற்காக எப்படி செய்யப்பட வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். கவனித்து தொடர்பாக பாருங்கள், நன்றாக செயல்புரியுங்கள்.